ரெண்டாவது அருவருப்பு அந்த எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசன வாசிங்க எட்டு பதினாறு வாசிங்க என்னை கர்த்தருடைய ஆலயத்தின் உட்பிரகாரத்திலே கொண்டு போனார் இதோ கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நடை நடையிலே மண்டபத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே ஏறக்குறைய இருபத்தைந்து புருஷர் தங்கள் முதுகை கர்த்தருடைய ஆலயத்துக்கும் தங்கள் முகத்தை கீழ்த்திசைக்கு திசைக்கும் நேராக திருப்பினவர்களாய் கிழக்கே இருக்கும் சூரியனை நமஸ்கரித்தார்கள் தேவாலயத்துக்குள்ள யார வழிபட்டு சூரிய நமஸ்காரம் சூரிய வழிபாடு இன்னைக்கு அந்த சூரிய வழிபாடு இன்னைக்கு ஆவிக்குரிய சபைக்குள்ள வருது கொஞ்சம் கொஞ்சமா ஆவிக்குரிய சபைகளை கொண்டாடம் எப்படி கொண்டாடம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆர்சி சச்சிலாம் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாங்க பொங்கல் வச்சு பொங்கல் கொண்டாட ஆரம்பிச்சாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தாண்டி சிஎஸ்ஐ சபைக்கு வந்துச்சு ஊழியக்காரங்க வெந்தகாசே ஊழியர்காரங்க என்ன சொல்றாங்க பொங்கல் வைப்பது தவறல்ல ஏன் பொங்கல் வைக்கிறது தவறல்ல பொங்கல் என்பது பைபிளில் உள்ளதான முதற் பண்டிகை அந்த பண்டிகையை நம்ம தான் கொண்டாடணும் அதனால சபையில் பொங்கல் வைங்க சபைக்கு வெளியே பொங்கல் வச்சு கரெக்டாக பாத்தீங்கன்னா பொங்கலை வெளியே வச்சு முதுகு வாசலுக்கு இருக்கும் சூரியனுக்கு நேராக அந்த பொங்கல் இருக்கும் அதை வச்சு கொண்டாடுங்க அது முதற் பலனான பண்டிகை அப்படின்னு சொல்லி இப்போ அனௌன்ஸ் பண்ணுறான் கவனிச்சு கொள்ளுங்க இவனுங்களுக்கு பைபிள்ல சொல்லியிருக்கிற பண்டிகையும் தெரியல முதற் பலான பண்டிகை என்னன்னு தெரியல பொங்கல்னா என்னன்னு தெரியல இப்ப அதான் பிரச்சனையே லேவிராகம் இருபத்தி மூணாம் அதிகாரத்துல ஏழு பண்டிகைகள் இருக்கு இந்த ஏழு பண்டிகைகளை குறித்து பைபிள் சொல்லுது இவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது குலசேய ரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் வாசிங்க குலசேய ரெண்டு பதினாறு ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது பண்டிகை நாளையும் மாத ஓம்பு நாட்களையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக அவைகள் வரும் காரியங்களுக்கு நிழலாய் இருக்கிறது அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது இரண்டாவது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை புதிய உடன்படிக்கை அப்பத்தை விட்டு கொடுத்தார் மூணாவது முதற்படனான பண்டிகை இயேசு கிறிஸ்து மறத்தோரிலிருந்து முதற்படனாய் உயிர்த்தெழுந்தான்னு ஒன்னு குருந்திரல இருக்கு அது முதற் பலனான பண்டிகை இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிர் திழந்தது தான் முதற் பலனான பண்டிகை நாலாவது பெந்தவச பண்டிகை பர்சுத்தாவியானவர் ஐம்பதாவது நாள் ஊற்றப்பட்டது ஐந்தாவது எக்கால பண்டிகை வருகையின் போது ஊதப்படுறது ஆறாவது பாவ நிவர்த்தி பண்டிகை ஏழு வருஷம் உபத்திரவக் காலம் ஏழாவது கூடார பண்டிகை ஆயுத வருஷ அரசாட்சி அவ்வளோதான் ஏழு பண்டிகை பொருள் கிறிஸ்துவை பற்றியது கூடார பண்டிகை ஆயுத அரசாட்சிக்கு அப்புறம் நித்தியம் வந்துடும் நியாய தீர்ப்பு நித்தியம் இதுக்கும் பொங்கலுக்கும் என்ன சம்மந்தம் எங்க வந்துச்சு பொங்கல் இங்க அர்த்தம் கேட்டீங்கன்னா எல்லா பண்டிகையும் இப்ப சபைக்குள்ள கொண்டாடணும் அதுக்கு ஒரு அதுக்கு பேரு பொங்கல் அதாவது ஆரோன் பொன் குட்டி செஞ்சுட்டாருல்ல கண் கண்ணு செஞ்சுட்டு அதுக்கு ஒரு பேர் வைப்பாரு என்ன பேர் வைப்பாரு கர்த்தருக்கு பண்டிகைன்னு பேர் வைப்பாரு செஞ்சது பொண்ணு கண்ணுக்குட்டி அந்த கண்ணுக்குட்டியை செஞ்சுட்டு அதுக்கு பேரு கர்த்தருக்கு பண்டிகை அதே மாதிரி இன்னைக்கு உலகத்தின் பண்டிகை எல்லாம் ஏன் இன்னைக்கு களியாட்டம் வந்துருச்சு அருவறுப்பு சபைக்குள்ள வந்துருச்சு தீட்டுள்ளது வருது அதை கொண்டாடணும் நேரடியாக கொண்டாட முடியாது அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறான் கர்த்தருக்கு பண்டிகை பொங்கல் என்பது முதற் பண்டிகை பொய் விசுவாசிகள் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க அந்த சபையில பொங்கல் வைக்கிறான் இந்த சபையில பொங்கல் வைக்கிறான் இங்க அது வைக்கிறாங்க சபைக்குள்ளே புறஜாதியார் பண்டிகை ஒரு நாள் வரக்கூடாது சபைக்குள்ள அண்ணி அக்கினி ஒரு நாள் வரக்கூடாது இது பரிசுத்த ஸ்தலம் இங்கே தீட்டுள்ளது அறுவறுப்பு உள்ளே நுழைய கூடாது